உனக்கு நான் 1.5 லட்ச ரூபாய் தரேன், உன் கையோ காதோ வாயோ மூக்கோ வெட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம செய்வோமா? ஆனால் மகாராஷ்டிராவில் இருக்க பெண்கள் மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. என்ன நடந்துச்சு மகாராஷ்டிராவில்? பேச வேண்டிய தேவை இருக்கா அப்படிங்கிறத நம்ம பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி சொன்னோமே, நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? மும்பை ஒரு லாவிஷ் சிட்டி அப்படின்னு தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஆனால் பீட், சோலாப்பூர் இந்த மாதிரி ஒரு 6-7 கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்களுடைய பேரை கேட்டாவே இன்னைக்கு பதற நிலைமைக்கு இருக்கு. இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கரும்பு அறுவடை செய்வாங்க. கரும்பு வந்து ஒரு சீசனல் கிராப். அது வந்து அக்டோபர் டு மார்ச்சில் தான் அறுவடை பண்ணுவாங்க. அப்போது அதுக்கு நிறைய தொழிலாளர்கள் தேவைப்படுவாங்க. அப்போ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மற்ற ஏரியாக்கள்லேருந்து இந்த மாவட்டத்துக்கு வந்து எல்லாமே இடம்பெயர்ந்து இங்கே வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு 6 மாதத்தில் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்க. இப்போ இந்த சம்பளம் வாங்குறவங்க எப்படி ஒரு கான்ட்ராக்டர் இருப்பார், அவங்க இவங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து சம்பளம் கொடுத்து வேலை வாங்குவார் இல்லையா? அந்த மாதிரி கூட்டிகிட்டு வரவங்க வேலைக்கு ஆள் எடுக்கும்போது எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஆணும் பெண்ணும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாங்கன்னு எடுக்கிறாங்க. அப்படி வேலைக்கு பெண்கள் எல்லாருமே போகிறாங்க. இந்த போன பெண்களில் 843 பேருக்கு வந்து கர்ப்பப்பை அகற்ற அந்த சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஹிஸ்டெக்டமி அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ அந்த அந்த சிகிச்சை எதற்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி கேட்கும்போது, இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கு இல்லையா, அதுவும் எங்களுக்கு வேண்டாம், ஒருவேளை பிரசவம் வந்துருச்சுனாலும் எங்களுக்கு பிரச்சனை, அதனால ரிமூவ் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ இது இவங்க விருப்பப்பட்டு தான் ரிமூவ் பண்ணாங்களா இல்லை அவங்க அழுத்தத்துக்கு உட்பட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை விருப்பப்பட்டு தான் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசுக்காக இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, 1.5 லட்சம் ரூபாய் நான் கொடுக்குறேன்னு யாரும் சும்மா கொடுக்கறது இல்லை. இவங்க இந்த கரும்பு தோட்டத்தில் போய் இந்த 6 மாதம் வேலை பார்ப்பாங்க இல்லையா, 16 மணி நேரம் கடுமையான வேலை. அந்த அந்த வேலை செய்கிற அந்த இதெல்லாம் குத்தும். எனக்குமே கரும்பு நம்மளாம் சாப்பிட்றது தான் தெரியும், அது வேலை செய்கிறவங்க கிட்டீங்கன்னா தெரியும். அந்த சொனையெல்லாம் அவ்வளோ பிரச்சனையாக இருக்கும், எவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதை அந்த பெண்கள் தூக்கிட்டு வரணும். அப்போது இந்த 16 மணி நேரம் வேலை செஞ்சாதான் அவங்க அந்த வருஷத்தில் இல்லை அந்த 6 மாதத்தில் ஒரு அமௌண்ட் வந்து சம்பாதிக்க முடியும். ஒரு நாள் 500 ரூபாய் கூலி மினிமம்னு சொல்கிறாங்க, 1000 ரூபாயிலேருந்து கொடுக்க முடியும். அப்போ அந்த ஒரு நாள் கூலி போயிடுச்சுன்னா தன்னுடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது? 3 நாள் மாதவிடாய் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வலி பொறுக்க முடியாது, லீவு தரமாட்டாங்க. ஒரு நாள் பார்ப்பாங்க, 2 நாள் பார்ப்பாங்க, 2 நாள் வரலைன்னா நீ வேலையை விட்டு போகணுவாங்க. அவங்க வேலையை விட்டு போனாலும் அவங்க கணவரும் கூடயே போகணும். அப்போ இது எல்லாத்தையுமே பண்ணுறதுக்கு, இது எல்லாத்தையுமே நான் கஷ்டப்பட்டு அனுபவிக்கிறதுக்கு நான் பேசாமல் இந்த சிகிச்சை பண்ணிக்கிறேன்னு முடிவெடுக்கிறாங்க. இப்போ இந்த பெண்கள் அவங்களா முடிவெடுத்திருப்பாங்கன்னா அதுக்கு பின்னாடி அழுத்தமும் இருக்குது. இது ஏதோ இப்போதான் இந்த மாதம்தான் இந்த நியூஸ் வந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. 2019 இதே பீச் கிராமத்தில் 1000 பேர் இல்லைங்க, 13,000 பெண்களுக்கு இந்த சிகிச்சையை பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை படிச்சோன்னே நான் உண்மையாகவே ஷாக் ஆகிட்டேன். 2019 இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஏன் இது இப்படி திருப்பி நடந்துகிட்டே இருக்குது?
2019லயுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்கும் போது மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு டாக்டர் நீலம் கவுர் அப்படின்ற தலைமையில் ஒரு 7 பேர் கொண்ட கமிட்டியை கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் நிறைய விஷயங்களை லிஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னமும் அப்படியே இருக்குது அப்படிங்கிறது தான். இதெல்லாம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 13 வயசில். ஒருவேளை அந்த பொண்ணு வயசுக்கு வந்தாலும் சரி வராட்டியும் சரி கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இப்போ 13 வயசில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அடுத்து குழந்தை, 2 குழந்தைகள் வந்துடுது. அதுக்கப்புறம் இவங்க வேலைக்கு போகிறாங்க. ஒரு 30 வயசு 34 வயசு வரும்போது அந்த குழந்தையோட, அதுவே குழந்தை, அந்த குழந்தைக்கு 20 18 வயசுல குழந்தைகள் இருக்காங்க. இப்போ இந்த 2 குழந்தைகளை அவங்க காப்பாற்றணும். அப்போ வேற வேலை இல்லை எனக்கு, இந்த 6 மாசத்துல இங்கே போய் சேர்ற வேலை தான். பெர்மனண்ட்டாக ஒரு வேலை இருந்துச்சு அப்படின்னா அவங்க இந்த வேலைக்கு போவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்போ பெர்மனண்ட்டாக வேலை இல்லை, நான் இதுக்கு தான் போயாகணும் அப்படி வேலைக்கு போகிறாங்க. அப்போது அங்கே வேலைக்கு போகிற இடத்துல அவங்களுக்கான அந்த அந்த வேலை தங்குற இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வேலைக்கு போவாங்க, அங்கங்கே குடிசை தானே போட்டு தங்குவாங்க. அப்போ அந்த குடிசையில் போய் இவங்க தங்கணும். அந்த குடிசையில் போய் தங்கினதுக்கு அப்புறமா இவங்களுக்கான அந்த பர்சனல் ஹைஜீன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, கழிப்பறை இருக்காது. பெண்கள் அந்த மென்சுரல் டைமில் எப்படி இவங்க தன்னை க்ளீன் பண்ணிக்கிறது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரா பகலாக வேலை நடந்துட்டு இருக்குமா அங்கே, அந்த இதில் அறுவடை நடந்துட்டு இருக்கும்போது ரா பகலாக வேலை நடந்துட்டு இருக்கும். அப்போ நாங்கள் எந்த இடத்துல எல்லாமே சுற்றி கரும்பு தோட்டங்களாக இருக்கும், நாங்கள் எங்கே போய் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. அது போக இந்த சானிட்டரி நாப்கின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ சானிட்டரி நாப்கின்னா சரி ஏதோ ஒரு கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலான்னு இருக்கும். இந்த பெண்கள் துணி தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த துணியை எடுத்துகிட்டு இவங்க இந்த கரும்பு தோட்டத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த துணியை எதில் சுற்றி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கவரில் தான் சுற்றி வைக்கணும். அந்த பிளாஸ்டிக் கவரில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிடக்கிறது தானே யூஸ் பண்ண முடியும். அப்போது அதில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, அதுவுமே இவங்களுக்கு பிரச்சனையாகுது அப்படின்னு ஒரு சில பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெண்களுக்கு இந்த 13 வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கிறனால பாருங்களேன், சீக்கிரமாக 13 வயசில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வந்துருச்சு, இதுக்கப்புறம் என் குழந்தையை காப்பாற்றணும், இதுக்கப்புறம் என்ன 35 வயசுக்கு அப்புறம் எனக்கு என்ன அப்படின்னு ஒரு அவேர்னஸே அவங்களுக்கு இல்லை. அதனால இந்த வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி அதை ரிமூவ் பண்ணுறதா சொல்லி சொல்கிறாங்க. இப்போது தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஏரியாவில் கூட இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன், நம்ம அம்மா இல்லை அம்மாவுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய இங்கே ஹிஸ்டரெக்டமி சிகிச்சை நடந்துச்சு. நகர் யாரை கேட்டாலும் நான் யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டேன், யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது இப்போ தான் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்கோம். அப்போது மகாராஷ்டிரா மாதிரியான ஒரு இடங்கள்ல எவ்வளவு அவேர்னஸ் இன்னும் கம்மியாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். இப்போது சரி அது செஞ்சதுக்கு அப்புறமாக இவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும், அது இப்போதான் நம்மளே நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் பேச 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 தான் நமக்கே தெரியுது.
அது வந்து ஒரு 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 பார்ட்டை ரிமூவ் பண்ணி போட்டுட்டோம்னா ஓகே, அது அப்படி இருக்காது. அவங்களுடைய மனநிலை அவ்வளவு பாதிக்கப்படும், நிறைய பேக் பெயின் வரும், கால் வலி வரும்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்கிறாங்க. இத்தனை பிரச்சனைகளும் அந்த பெண்கள் பின்னாடி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது இனிஷியலாக தெரியறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதனுடைய மெயினான பிரச்சனையாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் வறுமை தாங்க. ஒருத்தங்களுக்கு பெர்மனண்ட்டாக ஒரு வேலை இருக்குது, எனக்கு மாதம் இவ்வளவு சம்பளம் வருது, எனக்கு இடம் பெயர்றதற்கான வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் ஏன் இடம் பெயர்றாங்க? அப்போது வேலை வாய்ப்பை உறுதி பண்ண வேண்டிய தேவை யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. இன்றைக்கி வேலை வாய்ப்புங்கிறது வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. இது எல்லாத்தையுமே கவர்மெண்ட் கண்காணிக்கிறாங்களா, இதெல்லாம் பார்க்குறாங்களா அப்படிங்கிறதே தெரியல. இப்போ அது போக கழிப்பறை வசதி, டாய்லெட் வசதி அப்படிங்கிறது இப்போ இந்த இடம்பெயர் தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. எல்லாருமே டாய்லெட் இருக்குது, நம்ம 100% இந்தியா வந்து டாய்லெட் வச்சிருக்கிற நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த இடம்பெயர் தொழிலாளர்களுடைய டாய்லெட் பிரச்சனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்போ உங்கள் வீட்டில் வீடு கட்டியிருப்போம், யாராவது ஒரு வீட்டில் வீடு கட்டியிருப்பாங்களா? அப்போ அந்த வீடு கட்டுற தொழிலாளர்களை நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடு கட்டுறதுக்கு பக்கத்துலேயே ஒரு குடிசை மாதிரி போட்டு தங்கியிருப்பாங்க. அங்கே கரண்ட் இருக்காது, டாய்லெட் வசதி இருக்காது. அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல மேனேஜ் பண்ணி போவாங்க. ஆண்கள்னா ஓகே, பெண்களுடைய நிலைமையை பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு சிரமப்பட வேண்டியதாக இருக்கும் தெரியுமா? இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இருக்கிற பெண்களே இங்கே டாய்லெட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் இந்த டாய்லெட் வசதி, ஒரு டாய்லெட் வசதி இல்லைங்கிறதுக்காகவே தன்னுடைய கர்ப்பப்பையை நீக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான விஷயங்க. இதில் ஒரு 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 4-5 பெண்களுடைய இல்லை நிறைய ஒரு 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 பெரிய சில ஸ்டோரிஸை நான் படித்தேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே என்னால் தாண்டி போகவே முடியல, அவ்வளவு கொடுமையாக இருக்குது. ஒரு பொண்ணு சொல்லியிருக்காங்க, இவங்க இதில் முக்கியமாக இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த ஹிஸ்டரெக்டமி பண்ண அந்த 13,000 ஆகட்டும், இப்போ ஒரு 1000 பேர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே 30லேருந்து கீழேயும் இருக்காங்க. ஆனால் 35 வயசு தாண்டினவங்க இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. 35 வயசுக்குள்ளே இந்த சிகிச்சையை பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேயும் சில பெண்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, என்னோட மென்சுரல் பெயின் வந்து என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ நான் டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ரொம்ப வெயிட் தூக்குறத ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் அதை ஸ்டாப் பண்ணணுன்னா என்னோடய வேலையை நான் செய்ய முடியாது. அப்போ நான் அடுத்து என்ன அதை பற்றி யோசிக்கணும்? சரி, எனக்கு தேவையில்லை கர்ப்பப்பை, நான் தூக்கி போட்டுறேன் அப்படிங்கிற முடிவுக்கு வரதா சொல்கிறாங்க. இப்போ இந்த சிகிச்சையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃப்ரீயாக நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 25,000 ரூபாய் வாங்கிட்டு நடக்குது. அவங்க சம்பாதிக்க வரதே 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம், அதில் இந்த 25லேருந்து 50,000க்குள்ளே சொல்கிறாங்க. அப்போ இந்த காசையும் செலவு பண்ணி அவங்களுடைய உடல் நலத்தையும் கெடுத்து மனநலத்தையும் கெடுத்து இவங்க இவ்வளவு தூரம் போகிறதுக்கு பின்னாடியான இந்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து இயல்பாக ஒரு பெண் வந்து இருந்துட்டு போகிற ஒரு இதில் எதுக்கு போய் நான் வந்து என் கர்ப்பப்பை கொடுக்கணும்னு தான் யோசிப்பேன். ஆனால் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் இருக்குல்ல, நான் குழந்தையை காப்பாற்றணும், எனக்கு வேலை இல்லை, என்னுடைய வறுமை இப்படி இருக்குது, டாய்லெட் வசதி இல்லை, நான் என்னை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் க்ளீன் பண்ண முடியாது, ஏன் எனக்கு அந்த பெயினை தாங்க முடியல, 2 நாள் லீவும் போட முடியாது, அப்போ நான் வேறு என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும்போது இவ்வளவு அழுத்தத்துக்கு இடையில அந்த பெண்கள் வந்து இவ்வளவு இந்த முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது ஏதோ ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும் நடக்கிறது அப்படின்ற விதத்தில் என்னால் கடந்து போகவே முடியல. ஏன்னா இங்கே நிறைய நம்ம பேசுகிறோம், பெண்களுக்கு இப்போது லீவ் வேணும் அப்படின்னு கேட்குறோம், மென்சுரல் டைமில் 2 நாள் லீவ் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம், மெட்டர்னிட்டி லீவ் கேட்குறோம், 6 மாதம் 9 மாதம் இப்போ 1 வருஷம் லீவு அப்படின்லாம் கேட்குறோம். இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய பெண்களை தான் நம்ம எப்போவுமே யோசிக்கிறோம். அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு வேணும், அதை நான் இல்லைன்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் இவங்களை மாதிரி இப்படி ஆர்கனைசேஷனில் இல்லாத இந்த தனிப்பட்ட பெண்களுக்கான இந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே ஏன் கவர்மெண்ட் புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இது ஒரு சின்ன பிரச்சனையாக விடக்கூடாது. இது பார்லிமெண்ட் வரைக்கும் கண்டிப்பாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது எங்கேயுமே பெருசாக சோஷியல் மீடியாவில் பேசி நான் பார்க்கவே இல்லை, நியூஸில் மட்டும்தான் வந்துருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் தான் பேச வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் பேச வேண்டிய விஷயங்கள் அவ்வளவு இருக்குது. ஒருத்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருந்துச்சுன்னா அவங்க அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு நல்ல சேலரி கிடச்சிரும். சேலரி கிடச்சுன்னா அடுத்தடுத்த சில விஷயங்களை அவங்க நிறைவேற்றிக்குவாங்க. இப்போ பாருங்கள், வேலை இல்லை, நான் வேலைக்கு இடம் பெயர்ந்து தான் போகணும், அந்த தொழிலாளர்களை பற்றி எந்த கவலையும் இல்லை, அவங்க சுகாதாரத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை, பெண்களுடைய மனநிலை உடல்நிலையை பற்றி இங்கே கவலையே இல்லையா அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஒருவேளை எல்லாருமே கேட்கலாம், இதில் நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. நாம் நிச்சயமாக ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நம்ம ஆதங்கத்தை இப்படி வெளிப்படுத்தலாம், இல்லை இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லவாது நம்ம செய்யலாம். இல்லை எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்படியே கடந்து போக முடியலைங்க உண்மையாகவே. நான் படித்ததில் ஒருத்தவங்களாம் சொல்கிறாங்க, நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அடுத்த நாள் எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஆனாலும் லீவு கொடுக்கல, எனக்கு அவ்வளவு பெயினாக இருந்துச்சு, முதுகு வலியாக இருந்துச்சு, ஆனாலும் நான் வேலை செஞ்சேன். அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, என்னுடைய குழந்தைய நான் அந்த காட்டுக்கு தான் தூக்கிட்டு போகணும், ஏன்னா தனியாக விட்டுட்டு வர முடியாது, காட்டோடு இருந்து வேலை செஞ்சிட்ருக்கும்போது பின்னாடியே டிராக்டர் வந்து என் குழந்தைய நான் இழந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு வழிகள் இருக்குது. இதெல்லாத்தையும் யார் பேசுவாங்க? இதெல்லாத்தையுமே ஆள்கிறவர்கள் இல்லை நம்ம இந்தியாவை மேல் நோக்கி கூட்டிகிட்டு போயிட்டோம்னு சொல்கிற எல்லாருமே கவனிக்கணும். இல்லை நம்மளை மாதிரி கொஞ்சம் சேஃபஸ்ட் சைடில் இருக்கவங்களாவது இதெல்லாம் பேசணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதோ ஒரு மகாராஷ்டிராவில் மட்டும் நடந்த ஒரு விஷயமாக கடந்து போயிடவே முடியாது. இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம ஒரு பக்கம் எப்படி டெக்னாலஜியில் முன்னேறமோ அதே நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களில் பின்னோக்கி போயிட்டே இருக்கமோ அப்படின்னு தோணுது. ரெண்டையும் சமமாக வைக்கிற நாடு தான் முன்னேறிய நாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோஷியல் மீடியாவில் இல்லை நீங்கள் பார்த்த உங்களுடைய நம்மளுடைய வட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கை மட்டும் வாழ்க்கை இல்லை. இங்கே இருக்க இந்த மாதிரியான பெண்களுடைய வாழ்க்கையும் பின்னாடி இருக்குது. அவங்களுக்கான வழிகள் அதிகம். அதையும் பேசுறதுக்கு ஸ்பேஸ் கொடுங்க. இல்லை இந்த பெண்களுக்கு எக்ஸ்பெஷலாக இன்னும் இந்த சுதந்திரத்தை பற்றியெல்லாம் பேசும்போது இந்த பெண்களுடைய வழிகளையும் பாருங்கள். இதெல்லாத்தையும் பார்லிமெண்ட்டில் பெண் எம்பிக்கள் பேசணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பேசுவாங்க அப்படின்னு நம்பலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.